வந்து ஒரு மூச்சு அவங்களுக்கு வந்து முட்டுது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேஷம் சிறப்பாக, அதாவது கலைகளை கலைந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து அவங்க சிறப்பாக வந்து நகர்ந்து சாதனைகளை செய்ய போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு அதிரடியான திட்டங்களையும் மாற்றங்களையும் இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கு தரவு. 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய முழு பலத்தால் 4ஆம் இடத்திற்கு செல்கிறார். அந்த 4ஆம் இடத்திற்கு சென்று அவர் வந்து 6, 8, 10 என்ற இடங்களை வந்து பார்க்கவிருக்கிறார். இப்போ என்ன பண்ண போகுது மேஷராசி? மொத்தத்தில் குரு இந்த அதிசார பெயர்ச்சி முழு பலத்துடன் 4ஆம் இடத்தில் உங்களுக்கு நிறைய வந்து உங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட், உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து, எப்பேற்பட்ட இக்கட்டான சூழலையும் நின்று ஜெயித்து சாதனை காட்டக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடையும் ஒரு நிலையையும் தரவிருக்கிறார். இந்த மாதிரி பலதரப்பட்ட சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருந்த இந்த மேஷத்திற்கு இந்த காலகட்டம் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, நான் சொன்ன மாதிரி இந்த மாற்றங்கள் மெயினாக இவர் எதுக்கு இப்போ இந்த குரு வந்து இவங்களுக்கு வந்து செய்ய போறாருன்னா தொழிலை ஒரு ஸ்திரப்படுத்தி கொடுக்க போறாரு. ஏன்னா ஜீவனம் தானே வேணும். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. குரு அதிசார பெயர்ச்சியும் குரு வக்ர பலன்களும் வந்து காணவிருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் நமக்கு 18ஆம் தேதி நள்ளிரவு சனிக்கிழமை 7:17 மணிக்கு குரு நமக்கு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அவரே வந்து என்ன பண்ண போறாரு, மீண்டும் அந்த இடத்துல நமக்கு நவம்பர் 11ஆம் தேதி வக்ர நிலையை அடைகிறார். இந்த கடகத்தில் வக்ரம் அடையக்கூடிய குரு என்ன பண்ண போறாரு, நமக்கு டிசம்பர் 4 வரைக்கும் இருக்க போறாரு. அதே வக்ர நிலையிலேயே நமக்கு 5ஆம் தேதி மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி நம்மளுக்கு அதிசார பயிற்சி வந்து நம்மளுக்கு ஒரு 25 டேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வக்ர நிலையில் மிதுனத்துக்கு போய் ஒரு 95 நாட்கள் இருப்பார். இந்த காலங்களில் குரு செய்ய போகிற ஒரு சில மாயாஜாலங்கள், மேஜிக்னே சொல்லலாம். அதனால 12 ராசிகளும் நம்மளுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை அடையவிருக்குது என்பதை இந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். ரொம்ப வந்து ஒரு மூச்சு அவங்களுக்கு வந்து முட்டுது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேஷம் சிறப்பாக, அதாவது கலைகளை கலைந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து அவங்க சிறப்பாக வந்து நகர்ந்து சாதனைகளை செய்ய போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு அதிரடியான திட்டங்களையும் மாற்றங்களையும் இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கு தரவிருக்கிறது. 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய முழு பலத்தால் 4ஆம் இடத்திற்கு செல்கிறார். அந்த 4ஆம் இடத்திற்கு சென்று அவர் வந்து 6, 8, 10 என்ற இடங்களை வந்து பார்க்கவிருக்கிறார். இப்போ என்ன பண்ண போகுது மேஷ ராசிக்கு? இது வரைக்கும் வந்து சனி பயிற்சி ஆனார்மா, ஏழரை சனியில் சிக்கி கொண்டிருக்கிறோம். ராகு 11ல் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு மாத கிரகங்களும் பயிற்சி ஆகுது, எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான ஒரு சில செயல்களை செய்து கொள்ளலாம். ஏன்னா அவர் வந்து அக்டோபர் மாதம் அதிசாரத்தில் கடகத்திற்கு சென்ற உடனேயே முதல்ல உங்களுக்கு வந்து தொழில் மாற்றம், தொழிலில் வந்து நல்ல ஏற்றம், பதவி மாற்றம், பதவிக்காக நாங்கள் முயற்சி பண்ணுறோம், அதெல்லாம் வந்து இப்போ முயற்சி பண்ணலாம். இது வரைக்கும் ஒரு அலைச்சல் திருச்சலோட வேலை செஞ்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுமூகமான பலன்களை தர, பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான சூழலை தரப்போகிறான்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு தான் இங்கே வந்து ஒரு தெரியான பலன்கள்னு சொல்லலாம். குருன்னாலே புதியது, குருன்னாலே துவக்கம், ஒரு ஆர்வம், ஒரு ஈடுபாடு, இதெல்லாம் அதிகரித்து புதிய விஷயங்களை வந்து கற்றுக்கொள்வீங்க. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு சிறப்பான ஒரு செயல்பாடுகள்லாம் செய்து கொள்வீங்க. இது வரைக்கும் ஒரு வீடு வாங்கணும், ஒரு வண்டி வாங்கணும், ரொம்ப வந்து முயற்சி பண்ணுறோமா, எங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்றவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம். நீங்கள் வந்து ரொம்ப வந்து முயற்சி செய்து கொண்டிருப்பீங்க ஒரு விஷயத்துக்காக. இந்த இடத்துக்கு வந்து நான் வந்து போகணும், இந்த இடத்துல எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடச்சிட்டா நான் ஒரு பக்கம், என் மனைவி ஒரு பக்கம், எங்கள் ரெண்டு பேருக்கும் பார்த்துக்க கூட இயலலை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நீங்கள் கேட்ட மாற்றங்கள் வந்து ரொம்ப மிக சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்றவங்களுக்கும் உங்களுக்கு பிடித்த லொக்கேஷன்லேயே உங்களுக்கு நல்ல வந்து ஒரு வீடு வாய்ப்புகள் அமைவது, பெண்களாக இருந்தால் ஒரு நல்ல ஒரு ஆடை ஆபரண சேர்க்கைகள் அமைவது, இந்த மாதிரி ஒரு நல்ல பலன்களையே இந்த வந்த குரு வந்து கொடுக்குறான்னு சொல்லலாம். அதற்கப்புறம் அவர் வந்து நம்ம மிதுனத்திற்கு சென்ற பிறகு நம்ம ரொம்ப ஒரு கவனமாக ஒரு அவேராக இருந்துடணும், ஒரு கோபத்தை குறைச்சிக்கணும், ஒரு நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மையோடு வரும்பொழுது ரொம்ப சிறப்பாக வந்து இந்த வருட இறுதியை கடந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தத்தில் குரு இந்த அதிசார பெயர்ச்சி முழு பலத்துடன் 4ஆம் இடத்தில் உங்களுக்கு நிறைய வந்து உங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட், உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து, எப்பேற்பட்ட இக்கட்டான சூழலையும் நின்று ஜெயித்து சாதனை காட்டக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடையும் ஒரு நிலையையும் தரவிருக்கிறான்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம சோர்ந்துருவோம் இல்லையா, இந்த 4ஆம் இடம் என்பது தான் ஒரு சிறப்பு கேந்திரம்னு சொல்லலாம். எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை இக்கட்டான நிலை வந்தாலும் நான் அதில் வெற்றி கொள்வேன்றதை வந்து சொல்லக்கூடிய இடம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. எப்போ உங்களுக்கு இதுதான் சொல்லி கொண்டிருக்குது, உணவு பழக்க வழக்கங்களை கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. நிறைய சேரிட்டி தான தர்மங்களை ஈடுபடும் பொழுது மேஷம் அதிரடியான பல திருப்பங்களையும் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் காணும். இந்த குரு பயிற்சிக்கான ஒரு சிறப்பு வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, இனி வரக்கூடிய காலங்களில் நம்மளுக்கு கந்த சஷ்டி வரப்போகுது. அதனால் வந்து நம்ம முருகனுடைய வழிபாடை எப்படி வந்து சிறப்பாக வழிபடலாம் என்பது, அந்த 21 நாள் விரத முறையை எப்படி கடைபிடித்து நம்ம அதிகமான பலன்களை பெற்றுக்கொள்வது என்பதை உங்களுக்கு பதிவின் இறுதியில் சொல்ல இருக்கிறோம். அதனையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். இந்த காலகட்டம் இது நாள் வரை மேஷம் சந்தித்திருந்த பலவித அசிங்கம், அவமானங்கள், கஷ்டங்கள், அவங்களுக்கான வந்து ஒரு வலி வேதனைகளை இந்த குரு பார்த்து இந்த காலகட்டம் தீர்க்க போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து அவமானங்களை சந்தித்தேன், நிறைய வாழ்க்கையில வந்து நிறைய என்னுடைய சொந்தக்காரங்களால, என்னுடைய பிள்ளைகளால, என்னுடைய உறவுகளால, தேவையில்லாம ஒரு கடன், வம்பு வழக்கு பஞ்சாயத்தால. ஏன்னா அந்த மேஷத்துக்கு எப்பவுமே வந்து இந்த எதிரிகள் தொல்லை இருக்கும், அதே போல ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு வில்லங்கமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பலதரப்பட்ட சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருந்த இந்த மேஷத்திற்கு இந்த காலகட்டம் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, நான் சொன்ன மாதிரி இந்த மாற்றங்கள் மெயினாக இவர் எதுக்கு இப்போ இந்த குரு வந்து இவங்களுக்கு வந்து செய்ய போறாருன்னா தொழிலை ஒரு ஸ்திரப்படுத்தி கொடுக்க போறாரு. ஏன்னா ஜீவனம் தானே வேணும். அந்த ஜீவனமும் அந்த தொழிலால் அவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த லாபத்தையும் தருவதற்கு இந்த குரு அதிசாரத்தில் வந்து இவர்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை தந்து நல்லா, அதான் சொல்லிட்டேன் இல்லையா, தவறுகளை திரித்து சகாப்தம் படைக்க வைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்கும் வந்து நம்ம குரு அதிசாரமும் வக்ர பயிற்சிக்கும் உரிய பலனை வந்து நம்ம காம்போவாக பார்த்துருக்குறோம். இந்த 12 ராசியும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு நம்மளுடைய வள்ளல் திருச்செந்தூரில் குருவாகவே இருக்கக்கூடிய நம்ம முருகப்பெருமான் வழிபாடு. சஷ்டிக்கு முன்னாடி ஒரு 21 நாள், நம்மளுக்கு 8ஆம் தேதியிலேருந்து ஒரு அக்டோபர் 8லேருந்து அக்டோபர் 28 வரைக்கும் இந்த நாட்களில் அவரை வந்து ஒரு விரதம் இருந்து எளிமையான முறையில் விரதம் இருங்க. நீங்கள் இப்போ ஃபுல்லாக பட்டினி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. விரதம் இருந்து அவருக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி இந்த தீபத்துக்கு வந்து நெய் நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், சரிங்களா? அது உங்கள் வசதியை பொறுத்து. இழுப்ப எண்ணெயும் பயன்படுத்தலாம். அந்த நடுவில் ஓம்னு எழுதுவோம் இல்லையா, அந்த இடத்துல முருகர் படமோ இல்லை வேலோ இல்லை முருகர் சிலையோ கூட வைக்கலாம். இல்லை அந்த இடத்துலையும் ஒரு நெய் தீபம் ஏற்றி கொள்ளலாம். 2 நல்லெண்ணெய், 2 இழுப்ப எண்ணெய், 2 நெய் தீபமும் நடுவில் ஒரு நெய் தீபமும் ஏற்றிக்கொள்ளலாம். இந்த ஷட்கோண தீபம் காலை மாலை 2 வேளையும் ஏற்றி நீங்கள் இந்த முருகனுடைய பாடல்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறலை பாராயணம் செய்யுங்க, போற்றிகள் பாடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அவனை வந்து வழிபட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அற்புதமாக பெற்றுக்கொள்ளலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரங்கள் அறிய வேணும்னா கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இதில் சொல்லியிருக்க பலன்கள்லாம் 30% ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த குருவானவர் உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா, இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பெற்று பார்த்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.